விநாயகரும் மண்டப நுழைவு வாயிலில் சக்துள்ள புற்று மண்ணின் சிறப்பு என்னவென்றால், எவ்வளவு மண் எடுத்தாலும் அது வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த புற்று மண் தீராத வியாதிகளை தீர்த்து வைப்பதாக பக்தர்கள் கருதுகிறார்கள். மேல்மலையனூரில் கோயில் கொண்டுள்ள அங்காள பரமேஸ்வரியை வணங்குவோரின்
மலையிலே பிறந்து நீ, மலையிலே வளர்ந்து நீ, மலையரசன் மகளானவளும் நீ, மண்ணுலகில் எங்களை ரட்சிக்க வந்த மை வல்லமையில் இல்லையோ அம்மா. சிலையிலே பிறந்து நீ, சிலையிலே வளர்ந்து நீ ஒரு தெய்வமாய் ஆகும் அம்மா. தேவியே உந்தனக்கு அவ்வளவு இல்லையோ, எங்களுக்கு செல்வத்தை தாரும் அம்மா. தலையிலே பிரம்மன் அளவு எழுதியே இருந்தாலும் தள்ளி நீ எழுத வேண்டும். தான் எழுத போதாது என்றாலும் மார்க்கண்டனுக்காக தள்ளி நீ எழுதவில்லையோ. அலையை துரும்பாக்கி அலைவது நீதியோ? இந்த அடிமைகளை ரட்சியும் அம்மா. அகலாது ஒரு நாளும் சுகமாய் வாழ்கின்ற ஆதியாய் மலையனூர் பூதமேல் ஏறி நீ நீதியாய் நிற்கின்ற என் பூங்காவனத்தம்மையே.
ஐந்தாவது தலை கீழே விழாமல் சிவபெருமான் பிடித்துக் கொண்டதால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. அன்னைக்கு சரஸ்வதி இட்ட சாபத்தின்படி மீனவர்கள் பூஜை செய்ய வேண்டும் என்பதால் மலையனூரில் வாழ்ந்த மீனவர் சமுதாயத்தில் தன் திருவிளையாடலை செய்தாள். சரஸ்வதி சாபத்தினால் இங்கு குடி புகுந்துள்ளதாகவும் நீங்கள் எனக்கு தவறாமல் பூஜை செய்து வர வேண்டும் என்றும் அதற்கு பிரதிபலனாய் நான் உங்கள் வம்சத்தினை காப்பாற்றுவேன் என்றும் உறுதி கூறினாள். அன்னையின் வேண்டுகோளுக்கு ஏற்ப அன்று முதல் இன்று வரை அந்த மீனவர் சமூகத்தினரே இன்றும் பூஜை செய்து வருகின்றனர். புற்று மண்ணை பிரசாதமாக அருந்தினால் நோய் நீங்கும் என அறிந்த சிவன் சங்கராபரணி ஆற்றை கடந்து வந்து மேல்மலையனூரை அடைந்தார்.
12 ஊர்களுக்கும் ஒரே மயானமான மேல்மலையனூரில் சிவன் 3 பிடி சாம்பல் சாப்பிட அவர் பித்தம் தெளிகின்றது. அதன் பின் புற்றின் முன் நின்று மிகவும் பசிக்கின்றது, அன்னதான பிச்சை இடுங்கள் என்று கதறினார். சிவனின் குரலை கேட்ட பார்வதி தேவி தன் அண்ணன் விஷ்ணுவை நினைத்து தியானம் செய்ய விஷ்ணுவும் அதற்கான வழிமுறைகளை சொல்கின்றார். பார்வதி, உன் கணவனுக்கு என்ன கொடுத்தாலும் அவரது கையில் உள்ள பிரம்ம கபாலம் அதனை தின்றுவிடும். எனவே மிகவும் சுவையான உணவை சமைத்து அதனை 3 கவளமாக்கி அதில் முதல் 2 கவளத்தை கபாலத்தில் போட வேண்டும். மூன்றாவது கவளத்தை கபாலத்தில் போடுவதைப் போல பாவனை செய்து கை தவறி கீழே தரையில் விட்டுவிட வேண்டும். உணவின் ருசிக்காக கபாலம் கீழே இறங்கும். உடனே நீ விஸ்வரூபம் எடுத்து பிரம்ம கபாலத்தினை உன் வலது காலால் நசுக்கிவிட வேண்டும் என்றார். அதன்படியே தன் மூத்த புதல்வன் விநாயகரை அழைத்து தனக்கு காவலாக இருக்கும்படி கட்டளையிட்டாள் அங்காளி. அதன்படி இங்கே காவலுக்கு நின்ற விநாயகருக்கு பெயர்தான் சக்தி கணபதி. சிவனை பாத பூஜை செய்த அன்னை தன்னிடம் இருந்த முதல் கவளத்தை கபாலத்திடம் போட அது சாப்பிட்டது. இரண்டாவது கவளத்தையும் போட அதையும் ஆவலுடன் சாப்பிட்டது. மூன்றாவது கவளத்தினை போடுவது போல பாவனை செய்து அதை தரையில் இறைத்தாள். இரண்டாவது கவளத்தை ருசி கண்ட பிரம்ம கபாலம் தரையில் சிதறிய அன்னத்தை சுவைக்க சிவன் கையிலே இருந்து கீழே இறங்கியது. இதனை எதிர்பார்த்திருந்த அங்காள பரமேஸ்வரி அகோர உருவம் எடுத்து ஆங்காரத்துடன் தனது வலது காலால் பிரம்ம கபாலத்தினை மிதித்தாள். இதனால் சிவனை பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் முழுவதுமாக நீங்கியது. இவ்வாறு சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷமான வினையை நீக்கிய சிவ மருந்தாக விளங்குகின்றாள் அன்னை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி. எனினும்
ஆலயத்தினுடைய சார்பாக பேரன்பு கொண்டு ஆன்மீக அன்பர்களுக்கு தீபாவளி அமாவாசை முன்னிட்டு அம்மனை காண வந்திருக்கும் பக்தர்களுக்கு எங்களுடைய ஆலயத்தினுடைய சார்பாக மிக நான் அன்பர்களுக்கு எங்களுடைய ஆலயத்தினுடைய சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு அம்மனை வழிபாடு செய்யும் தீபாவளி அமாவாசை கலியுக மாந்தர்களுக்கு அனைவர்களுக்கும் அம்மனுடைய அருளை பெற நீடோடி வாழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. ஓம் சக்தி சரணம். ஓம் சக்தி சரணம். அங்காள பரமேஸ்வரி சரணம் சரணம். பூங்காவனத்தாயி அம்மா சரணம் சரணம். மோஷிகவாகனே மோதகங்கஷே சாமரகரண்ண விலம்பித சூஸ்திரே வாமன ரூப மகேஸ்வர புத்திரே விக்னி விநாயகா நின் பாத நமஸ்தே நமஸ்தே. கப்பிய கரிமுகன் அடிவேனே.
கணநாதா, அம்பிக பாலா கணநாதா. அரணார் பாலா கணநாதா, அம்பிக பாலா கணநாதா. முதல் பொருளே கணநாதா, மூஷிக வாகன கணநாதா. முழுமுதல் பொருளே கணநாதா, மூஷிக வாகன கணநாதா. ஓம் ஓம் கணநாதா, ஓம் குருநாதா கணநாதா. கஜமுகனே கணநாதா, அருள் செய்வாய் குணநிதியே.
அம்மா சமரமிகு மந்தத்தே உன்மகன் பாவாடராயனோ அம்மா கண்டு மதிவாரமுடனே அவர்கள் சூழவே அன்பா அன்பா சொல்லிருப்பார். கொன்று அடியார்களை பிணிபரந்தோடிட விகுதி அருவங்க.
கேட்டபோது அம்மா அம்மா என்றார் ஒலித்ததம்மா. அப்பொழுது நான் எழுந்து, அப்பொழுது நான் எழுந்து அங்காளி பாவனை சரணமென்று திருவ போல கையில் ஏந்தி திருவழியை வந்தேன் அம்மா தாயே. காயத்தை திறந்து வைத்தேன் தாயே. காலையிலே நான் எழுந்து சாணபானம் தான் கொடுத்து திறந்து போல கையிலே தாயே. ஆலயத்தை வைத்தேன் தாயே. காலையிலே நான் எழுந்து சாணபானம் தான் கொடுத்து திறந்து போல கையிலே தாயே. ஆலயத்தை திறந்து வைத்தேன் தாயே. காலையிலே நான் எழுந்து சாணபானம் தான் ஒளி மாய திகழொளி ஆனமணியே என் தாயே. லாலி லாலி கோபாலாலி லாலி லாலி கோபாலாலி லாலி லாலி கோபாலா.
ஓம் சுமங்களா சுமங்களா ஓம் பிரமாதோதரோம் ஓம் ஸ்ரீ வித்யாகரம் சாஸ்திரகரம் சந்தி வித்யாகரம் இமலோக மங்காண்டபரணி ஓம் ஸ்ரீ குசாந்தி ஓம் சுரசரம் நாம சுராந்தாதி முகோரி நாகோணவலே ஸ்ரீ சங்கார கோடி சமானமான ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பாதாரவிந்தே சகத் குருணாம் குங்குமர்ச்சன பூஜா வசுரி ஆரோக்கிய பிரபுத்யாதம் ராம் ராம் கல்வி வசந்தலாபம் அங்காள பரமேஸ்வரி ஏகம குங்குமர்ச்சன பூஜா. ஓம் ஆயிரத்து அங்காஸ்வரேகனாப கொடிவன் தங்கேஸ்வரேகனாப ஓம் அமிர்த மரணேகனாப பாருட பருணேகனாப ஓம் பத்ம நம. ஓம் கன்னியருவே நம. ஓம் அருவே நம. ஓம் நீலிஸ்வராய நம. ஓம் பாதாங்கேஸ்வராய நம. ஓம் பத்மேஸ்வராய நம. ஓம் சக்தியாய நம. ஓம் ஞானசக்தியாய நம. ஓம் வீரசக்தியாய நம. ஓம் மாயசக்தியாய நம. ஓம் ஞானசக்தியாய நம. ஓம் சர்வபரிபூர்ணாய நம. ஓம் சர்வவித்யாய நம. ஓம் ஸ்ரீ சூரி சூட்சந்தாரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பாதாரவிந்தே ஏகவல் குங்குமத்தை சமர்ப்பயாமி.
ஓம் சேனை தாங்கி செயல் மீறி மங்கை செல்வி மகமாரி மாயனை என்ற வடிவமே என் மனதால் வந்து போற்றி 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 செய்து அங்கங்குளிர கிருபையருளும் என் ஆதியான மங்காளியரே. அங்கங்குளிர கிருபையருளும் என் ஆதியான மங்காளியரே. ஓம் சக்தி அங்காளம்மா தாயே யாருடையா என் சகோதரி மலையனூர் தன்னிலே நின்ற தாயே பணியோடு அழைக்கின்ற பராசக்தி ஒளிவான பெண்களுக்கு பரிபூரணி இந்த அடியார் நம்மளது நித்தம் முடியாது இருக்கின்றேன் மாயவந்தனை மரகதவழி மணிமந்திரகாரி மாயாசுரூபிணி மகேஸ்வரி மாதனி மலையணி மகளானவளும் நீதாயே மீனாட்சி சற்குணவல்லி பயாலினி விசாலாட்சினி தாரணிகை பேர் பெற்ற பிரியநாயகி சரவண என்ற ஒளி பிரயோகாலினி பிரச்சண்ட பாகவதி பேர் பெற வந்த ஒளி பிரணசரூபி பிரசன்னவல்லி பிரியமுனாமலியம் நீ ஆதி மகமாலினி ஆனந்தவல்லி அகிலாண்டவல்லியே இந்த அழகான மலையனூரில் புகழாக வாழ்ந்திடும் என் அங்காள உமையே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
காண வேண்டிய காட்சியாகும். அன்னையோ ஊஞ்சலில் ஆட, நம் உள்ளமோ அவள் புகழ் பாட, ஈஸ்வரியின் விழிகளோ நமக்கு அருள்மொழி கூற நலம் பல சூழும் என்பது உறுதி. அன்னை ஊஞ்சலாடும் அழகைக் கண்டு பக்தர்கள்.